சாய்ராம். இன்னைக்கு நான் உங்கள்கிட்ட ஒரு விஷயம் சொன்னேன், பாபா ஒரு காயின்ஸை பத்திரப்படுத்தி வச்சுருந்தாருன்ட்டு. அந்த கதையை இப்போ நான் உங்கள் கூட ஷேர் பண்ணுறேன். போட்டியிருந்த ட்ரெஸ்ஸை தவிர எதையுமே தனக்காக வச்சுக்காத ரொம்ப ரொம்ப எளிமையானவர் தான் ஷீரடி சாய்பாபா. ஆனால் அவரு கூட ஆசை ஆசையாக மிகுந்த காதலோடு பக்தியோடு தன்னோட சட்டை பாக்கெட்டுக்குள்ளே ஒரு பொருளை பத்திரப்படுத்தி வச்சுருந்தாரு அப்படின்னு நான் சொன்னால் உங்களால் நம்ப முடியுதா? நம்புங்க. அப்படி அவர் பத்திரப்படுத்தி வச்சிருந்தது ஒரு செப்பு நாணயம். தங்கம்லாம் கிடையாதுங்க, வெறும் செப்பு நாணயம். அது சாதாரண நாணயம் கிடையாது. அந்த நாணயத்தில் ஒரு பக்கம் ஸ்ரீராமர், ஸ்ரீ சீதாதேவி, அப்புறம் ஸ்ரீ லட்சுமணர் ஆகியோரோட உருவமும், மற்றொரு பக்கம் ஸ்ரீ ஆஞ்சநேயரின் திருவுருவமும் இருந்த அபூர்வ நாணயம். இதை நானாக உங்கள்கிட்ட சொல்ல கிடையாது, சாய் சரித்திரத்தில் எழுதப்பட்ட ஒன்று தாங்க. இந்த காலத்தில் நம்ம பாபாவை தரிசிக்கணும் அப்படின்னு நினச்சா ஒரு நாளில் ஃப்ளைட் ஏறி எத்தனையோ மணி நேரத்தில் ஷீரடிக்கு போய் நம்ம பாபாவை தரிசிக்கலாம். ஆனால் அந்த காலத்துலலாம் அப்படி கிடையாது. ஒன்று ட்ரெயினில் போவாங்க, பஸ்ஸில் போவாங்க, மாட்டு வண்டியில் போவாங்க, இல்லை நடந்து போவாங்க. அப்படி தான் வாமன் ராவும் ட்ரெயின் ஏறிட்டு அப்புறம் நிறைய தூரம் நடந்து பாபாவை தரிசிக்க வந்தார். அவர் வந்து ஷீரடிக்கு தரிசிக்க வந்தப்போ அந்த செப்பு நாணயத்தை தான் கொண்டு வந்திருந்தார். அந்த நாணயத்தில் தானே ஸ்ரீராமரோட உருவப்படம் இருக்குது. அந்த நாணயத்தை வந்து பாபாவுக்கு கிஃப்டாக கொடுக்கணுன்ட்டு அவர் வர கிடையாது. அவருடைய எண்ணம் பாபா கையில் கொடுத்துட்டு திரும்ப அந்த நாணயத்தை வாங்கிக்கிட்டு வீட்டுக்கு போயிடணும், அது ஒரு பொக்கிஷமாக அவர் வச்சுக்கணும் அப்படின்ட்டு ஆசைப்பட்டார். இப்போ நம்ம கூட இருக்கோம் பாபா சென்டர் இல்லை பாபா கோயிலுக்கு போனால் என்ன பண்ணுவோம்? நம்ம மதிக்கிறவங்க, பாபாவோட ஆசை இவருக்கு நிறைய இருக்குது அப்படின்னு நம்ம நினைக்கிற ஒருத்தர்கிட்ட போய் பிளெஸ்ஸிங் வாங்கிக்குவோம், கையில் கயிறு கட்டிக்குவோம். அந்த மாதிரி தான் வாமன் ராவும் பாபா கையில் கொடுத்து பாபா கையிலேருந்து வாங்கணுன்ட்டு ரொம்ப ஆசைப்பட்டார். வாமன் ராவ் பாபா கையில் அந்த காயின்ஸை கொடுத்துட்டு அவர் என்ன நினைச்சாருன்னா, ஓகே பாபா கையில் கொடுத்தாச்சு, பாபா இப்போ திரும்ப கொடுக்க போகிறாரு. திரும்ப கொடுக்குறப்ப என்ன பண்ணுவார்? ஊதி அப்புறம் பிரசாதம் பூவை வச்சு அந்த நாணயத்தையும் திரும்ப தன் கையில் கொடுப்பாரு அப்படின்ட்டு காத்துக்கிட்டு இருந்த அந்த நேரத்தில் அங்கே நடந்தது வேற. இதுக்கு தாண்டா நான் காத்துக்கிட்டு இருந்தேன் அப்படின்ற மாதிரி பாபா என்ன பண்ணாருன்னா, அந்த நாணயம் பாபா கையில் கிடைச்சதுமே அதை எடுத்து அவர் உடுத்தி இருந்த கப்னி, கப்னினா அந்த வெள்ளை கலர் ட்ரெஸ் பாபா போட்டிருப்பார்ல, அதோட பாக்கெட்டுக்குள்ளே போட்டுக்கிட்டாரு பாபா. இந்த காட்சியை வாமன் ராவ் பார்த்தோன்னே என்ன செய்யறதுனே அவருக்கு தெரியல. பாபா கிட்டே கேட்கவும் முடியாதுல்ல, பாபா அந்த காயின்ஸ் என்கிட்ட கொடுங்க அப்படின்ட்டு கேட்க முடியாது. உடனே என்ன பண்ணார், பாபாவுக்கு நெருக்கமான பக்தர்னா ரொம்ப நெருக்கமானவர் ஷாமா. ஷாமா கிட்ட போய், ஐயா தயவு செஞ்சு அந்த நாணயத்தை எனக்கு வாங்கி கொடுத்துருங்க, அது எனக்கு ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒன்றுது, என் உயிரை விட நான் அந்த நாணயத்தை மேலே பாசம் வச்சுருக்கேன், காதல் வச்சுருக்கேன், தயவு செஞ்சு அந்த நாணயத்தை வாங்கி கொடுத்துருங்கன்ட்டு.
ஷாமாக்கு என்ன பண்ணுறதுன்னு தெரியல. வாமன் ராவ் சொல்கிறதும் ஏற்றுக்கக்கூடியது தான். பாபா எதுக்காக அந்த நாணயத்தை எடுத்து பாக்கெட்டுக்குள்ளே போட்டுக்கிட்டாருன்னு ஷாமாவுக்கு புரியல. எப்படி பாபா கிட்ட போய் கேட்குறது? தர்ம சங்கடமான நிலை அப்போ. இருந்தாலும் வாமனுடைய விருப்பத்தை ஷாமா நிறைவேற்றணும் இல்லையா? அதனால் பாபா கிட்ட போய், பாபா, வாமன் ராவுக்கு இப்படி ஒரு ஆசை இருக்குது, அவர் இதைத்தான் விரும்புகிறாரு, தயவு செஞ்சு அந்த நாணயத்தை திரும்ப வாமன் ராவுக்கிட்டே கொடுத்துருங்க அப்படின்னு சொல்லி கையெடுத்து கும்பிட்டு கேட்டுக்கிட்டாரு. பாபா அந்த நாணயத்தை திரும்ப கொடுத்துருவாருட்டு அங்கே இருந்தவங்க எல்லாம் பாபாவை பார்த்துட்டு இருக்காங்க. எல்லாரும் இந்த சம்பவம் வந்து மசூதியில் நடந்துக்கிட்டு இருக்கு. எப்பயுமே பாபா சுற்றி ஒரு அஞ்சாறு பேர் இருப்பாங்க இல்லையா, அவங்க அப்புறம் பாபாவை பார்க்க வந்தவங்க எல்லாரும் அங்கே தான் இருக்காங்க. எல்லாரும் வந்து பாபாவே பார்த்துட்டு இருக்காங்க. பாபா என்ன சொல்லுவார், இப்போ கொடுக்க போகிறாரா அப்படின்ட்டு. ஆனால் சம்மந்தமே இல்லாமல் பாபா அந்த நேரத்தில் கீழே குனிஞ்சி ஏதோ வேலை செஞ்சிட்டு இருந்தார். நிமிர்ந்து ஷாமாவை பார்த்து, இதை நான் ஏன் கொடுக்கணும், நான் கொடுக்க மாட்டேன், நம்மளே அதை வச்சுக்கலாம் சரியா அப்படின்னு சொல்லிட்டாரு. அங்கே இருந்தவங்களுக்கெல்லாம் பெரிய அதிர்ச்சி, நம்ம பாபாவா இப்படி சொல்கிறாரு அப்படின்ட்டு. ஷாமாவும் என்ன செய்யறதுன்னு தெரியல. பாபா ஒரு விஷயத்த முடிவு பண்ணிட்டாருன்னா அதுதான் முடிவு, அதுக்கு அங்கிட்டு எதிர்த்து பேசவோ இல்லை வாக்குவாதம் பண்ணவோ யாராலையும் முடியாது. அப்போ ஷாமா என்ன பண்ணுறாரு, போய் வாமா கிட்ட, அந்த வாமன் ராவ் இருக்கால அவர்கிட்ட போயிட்டு மன்னிச்சிடுங்க, இனிமேல நான் பாபாட்ட கேட்க மாட்டேன், ஏன்னா பாபா ஒரு முடிவு எடுத்துட்டாரு அப்படின்னு சொன்னதும் வாமன் ராவ்னால ஏற்றுக்க முடியல. ஏன்னா அவர் ஒரு பொக்கிஷமாக கொண்டு வந்த ஒன்று இனி தனக்கு சொந்தம் இல்லை அப்படின்னா எப்படி இருக்கும்? அவர் சின்ன பிள்ளை மாதிரி அடம் பிடிக்க ஆரம்பிச்சிட்டாரு. பாபா கிட்ட அழுகுறாரு, பாபா தயவு செஞ்சு என்கிட்ட கொடுத்துருங்க பாபா, இதை நான் கொண்டு வந்தது உங்கள் ஆசீர்வாதம் வேணுன்றதுக்காக மட்டும்தான், ப்ளீஸ் பாபா அப்படின்ட்டு கெஞ்ச ஆரம்பிச்சிட்ட பிறகு கொஞ்ச நேரம் அந்த இடம் அப்படியே அமைதியாக இருந்துருச்சு. வாமன் ராவ்னாலையும் என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் அந்த மசூதியில் உட்காந்துட்ருக்காரு. பாபா கொஞ்ச நேரம் அப்படியே யோசிச்சுக்கிட்டு உட்காந்துக்கிட்டு இருந்துட்டு, சரி இந்த நாணயம் உனக்கு வேணும்னா எனக்கு இருபத்தைந்து ரூபா கொடுத்தா நான் திரும்ப கொடுத்துட்றேன் அப்படின்னு பாபா சொல்லிட்டாரு. பாபா இருபத்தஞ்சி ரூபா கேட்டோன்னே எல்லாத்துக்கும் பெரிய அதிர்ச்சி. இடி தலையில் விழுன்னு வாங்க இல்லையா, அந்த மாதிரி அதிர்ச்சி. வாமாராவுக்கு சொல்லவே வேண்டாம். இருபத்தஞ்சி ரூபான்றது இப்போ நம்மளுக்கு வந்து என்னடா இருபத்தஞ்சி ரூபா தானே அப்படின்ட்டு நினைப்போம். நான் சொல்கிறது நூறு வருஷத்துக்கு முன்னால் நடந்த சம்பவம். இருபத்தஞ்சி ரூபான்றது எத்தனையோ கிராம் பவுன் வாங்கிடலாம், அந்த அளவுக்கான மதிப்புள்ள பணம்.
வாமன் ராவ் ஒரு சாதாரண பக்தர், சாதாரணமானவர், ஒரு ஏழ்மையானவர். அவர்கிட்ட ஏது இவ்வளோ பணம்? அவர் எங்கே போய் பணத்தை தேடுவார்? இது பெரிய தொகை இல்லையா? ஆனால் வாமன் ராவையும் சாதாரணமாக சொல்லிட முடியாது. பிடிவாதம், எனக்கு அந்த நாணயம் வேணும் அவ்வளவுதான் அப்படின்ற ஒரு பிடிவாதத்தினால எல்லாருக்கிட்டேயும் போய் பணம் கேட்டு ஒரு பிச்சை எடுக்கிற நிலைமைக்கு போய் பணம் வாங்கி, சிலர்கிட்ட கடன் வாங்கி அந்த இருபத்தஞ்சி ரூபாவை எடுத்துக்கிட்டு வந்து பாபா கிட்ட கொடுத்துட்டாரு. அந்த இருபத்தஞ்சி ரூபாவை எடுக்க அவர் அவ்வளோ கஷ்டப்பட்டார். எப்படியோ அங்கே இங்கே புரட்டி கொண்டு வந்து பாபாட்ட கொடுத்துட்டாரு. பாபா அந்த பணத்தை வாங்கி கையில் வச்சு பார்த்துக்கிட்டே, வாமன் ராவ், நீ மூட்டை மூட்டையாக ரூபாவை கொண்டு வந்து கொடுத்தாலும் இந்த ஒரு நாணயத்துக்கு ஈடாகாது. நீ கோடி ரூபா கொண்டு வந்தாலும் இந்த நாணயத்தின் மதிப்பை விட அது ரொம்ப கம்மி தான் அப்படின்னு சொல்லிட்டு வாமன் ராவ் கொண்டு வந்து கொடுத்த அந்த இருபத்தஞ்சி ரூபாவை எடுத்து தன்னோட பாக்கெட்டுக்குள்ளே போட்டுக்கிட்டாரு. பாவம் வாமன் ராவ், அவருக்கு என்ன பண்ணுறதுன்னே தெரியல. சரி, இனிமேல் பாபாட்ட கேட்டால் பாபா கொடுக்க மாட்டார், ஏதோ ஒரு காரணத்துக்காக தான் பாபா அப்படி செய்கிறாரு அப்படின்னு சொல்லிட்டு பாபா காலில் விழுந்து வணங்கிட்டு, சரி பாபா, நான் கிளம்புறேன் என்னோடய ஊருக்கு, நீங்கள் எனக்கு எப்போதுமே அருள் கொடுக்கணும் பாபா அப்படின்ட்டு. அப்போ பாபா சொன்னாரா, என்னோட அருள் மட்டும் உனக்கு இல்லை, ஸ்ரீராமரை நீ என்கிட்ட வந்து சேர்த்துருக்க, ஸ்ரீராமரோட சீதாதேவியோட அருள் உனக்கு பரிபூர்ணமாக இருக்குது. அவங்கள எப்படி பாதுகாக்கிறாரோ ஸ்ரீ ஆஞ்சநேயர், அவர் இனிமேல் உனக்கும் பாதுகாப்பாக இருப்பார் அப்படின்னு சொல்லிட்டு வாமன் ராவை அனுப்பி வச்சிருக்காரு. வாமன் ராவை பற்றி அதுக்கு அங்கிட்டு தெரியல என்ன நடந்துச்சு எது நடந்துச்சுன்ட்டு. அவரை பற்றி அது அது வரைக்கும் தான் சொல்லியிருக்காங்க. அப்புறம் அந்த செப்பு நாணயம் இருக்குல்ல, அந்த நாணயத்தை ஷாமா கிட்ட கொடுத்து, இது அபூர்வமான நாணயம், இனிமேல் இந்த நாணயத்துக்கு பூஜை பண்ணணும், தினமும் பூஜை பண்ணணும்னு சொல்லி ஷாமா கிட்ட கொடுத்துருக்காரு. ஷாமா உயிருடன் இருக்கிற வரைக்கும் ஷாமா தினமும் பூஜை செஞ்சுருக்காரு. அவர் இறந்துட்ட பிறகு அந்த நாணயம் வந்து ஷாமாவோட மகன், அவர் பேர் எனக்கு ஞாபகம் இல்லை, உத்தரஃப் ராவ் என்னமோ ஒரு பேர், அவர்கிட்ட கொடுத்துருக்காரு. அவரும் பூஜை செஞ்சுக்கிட்டே தான் இருந்திருக்காரு அவர் இறக்கும் வரைக்கும். அவருக்கு வந்து இரண்டு மனைவி. ஸோ மூத்த மனைவி கிட்ட அந்த நாணயம் போய் சேர்ந்துருச்சு. அந்த நாணயத்தை அவங்க அதுக்கு அங்கிட்டு பூஜை செய்யவே இல்லையா. அந்த நாணயத்தை ஒரு பொக்கிஷமாக பத்திரப்படுத்தி அப்படியே வச்சுக்கிட்டாங்க. அந்த நாணயம் எப்படி இருக்கும்னு தான் எப்படி இருக்குன்னு கூட அதுக்கப்புறம் யாருக்குமே தெரியாமல் போயிருச்சு. ரெண்டாயிரத்தி பதிமூணில் நினைக்கிறேன், டி நகரை சேர்ந்த ஒருத்தர் அவங்கள தேடி போயிட்டு அந்த நாணயத்தை நாங்கள் பார்க்கணும், நாங்கள் வந்து தினமும் பூஜை செய்யணும், பாபா கடைசியாக சொன்னது அது தானே, அந்த பூஜையை நாங்கள் செய்கிறோம் அப்படின்ட்டு. அப்போ அந்த அம்மா என்ன பண்ணியிருக்காங்க, அந்த நாணயத்தை ஒரு முறை டி நகரில் பாபா சென்டர் இருக்கான்னு தெரில, அங்கே கொண்டு வந்திருக்காங்க. அங்கே கொண்டு வந்து பூஜைலாம் செஞ்சுட்டு திரும்ப கொண்டு போயிட்டாங்க. ஆனாலும் அந்த பாபா சென்டரோ இல்லை மையமோ எனக்கு தெரியல, அதில் உள்ள ஒரு நிர்வாகி வந்து பாபா சொன்னதை இனிமேல் நம்ம செய்யுமோ அப்படின்ட்டு திரும்ப ஷீரடிக்கு போயிட்டு அந்த அம்மையார்கிட்ட அந்த காயின்ஸை ஃபோட்டோ எடுத்திருக்காரு. அந்த ஃபோட்டோவை எடுத்துகிட்டு வந்து டி நகரில் இன்னமும் தினமும் பூஜை செய்கிறாங்களாம். இதை பார்க்குறவங்க ஒரு வேளை டி நகரில் உள்ளவங்க கண்டிப்பாக உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். அந்த அட்ரஸ் எதுவாக இருந்தாலும் எங்ககிட்ட ஷேர் பண்ணுங்கள். மேபி சில பேர் போய் பார்க்கணுன்னு ஆசைப்படுவாங்க. ஏன்னா பாபா கைப்பட்ட நாணயம். இந்த கதையை தான் காலைல சொல்லணும்னு நினச்சேன், இப்போ சொல்லி முடிச்சிட்டேன். என்னோடய வாய்ஸ் வந்து ரொம்ப இதாக இருக்கும், சாரி. கதையை மட்டும் கேட்டுக்கோங்க. பாபா கூட தனக்கு வேணும்னா வேணும் அப்படின்ற ஒரு பிடிவாதத்தில் இருந்திருக்காரு. ஆனால் வாமன் ராவை சோதிக்கணும்னு கிடையாது, ஏதோ ஒரு காரணத்துக்காக தான். எல்லாம் நல்லதுக்காக தான் பாபா செய்வார். ஓம் சாய்ராம்.